Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான மில்க் ஷேக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பிசின் மில்க் ஷேக்குங்க. பாதாம் பிசின் வந்து உடலில் வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. உடல் ஹீட்டான உடம்பாக இருக்கிறவங்களாம் இந்த பாதாம் பிசினை வாரத்தில் மூணு நாள் நீங்கள் காலையில் குடிக்கணுங்க. வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடம்ப குளிர்ச்சியாக கூலிங்காக வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம அந்த பாதாம் பிசின் மில்க் ஷேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஆறுலேருந்து ஏழு பாதாம் பிசின் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை கல்கண்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் நார்மலாக சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டாகவே இருக்காதுங்க, மண் மாதிரி தான் இருக்கும். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. நார்மல் வாட்டர் தாங்க யூஸ் பண்ணணும். நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஓவர் நைட் நல்லா ஊறட்டுங்க. எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாதாம் பிசின் பாருங்கள் எப்படி நல்லா ஊறி பொஸ் பொஸ்ன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? பஞ்சு போல் சூப்பராக ஜெல் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதில் இன்றைக்கி நம்ம எல்லாத்தையுமே செய்ய போகிறதில்ல, பாதி தான் செய்ய போகிறோம். மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி மக்கா நாள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு பாத்திரத்தில் பசும்பால் கால் லிட்டர் எடுத்துருக்கேங்க. அந்த கால் லிட்டர் பசும்பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றிருக்க தண்ணி சுண்டுற வரையும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள் ஆடெல்லாம் நல்லா வருது பார்த்தீங்களா? பால் நல்லா பொங்கி ஆடை நல்லா வந்ததுன்னா நம்ம மில்க் ஷேக் குடிக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்மில் வச்சே நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த பால் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. இப்போ நான் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாதாம் பிசினை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கூட சுகர் நாலு ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க, பிரவுன் சுகர். நீங்கள் விருப்பம்னா கருப்பட்டி வெல்லம் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் பிரவுன் சுகர் யூஸ் பண்ணுறேங்க. யூஸ் பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு நல்லா ஷேக் பண்ணி கொடுங்க, மிக்ஸ் பண்ணுங்கள். பாதாம் பிசினும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள் இப்போ ஓரலாக நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு கிளாஸ்லேயும் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிற பாலை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நார்மலாக கூலிங் ஆனதுக்கப்புறம் சேர்த்தாலே நீங்கள் குடிக்கிறப்ப இந்த பாதாம் மில்க் ஷேக் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இன்னொரு கிளாஸில் மீதி இருக்கிற பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு காலையில் எந்திரிச்சோடனையும் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வாரத்தில் மூணு நாள் இதை குடிச்சிங்கன்னா உங்களோட உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நான் செஞ்சு குடித்து பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு குடித்து பாருங்கள். குடித்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.